கும்ப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராகுவோடைய தொடர்பும் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஜென்ம ராசியில் ஒரு மையமான அமைப்புகளில் ராகு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது. அதாவது ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கடந்து போன போன வருஷத்தில் நடந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு இப்பொழுதுதான் கும்பராசியை முழுமையாக பிடித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காலகட்டம். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருவின் பார்வை கிட்டத்தட்ட அந்த ராகுக்கு கிடைக்க வருது, கொஞ்சம் அமைப்புகள் இருக்குது. இதனால கும்பராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பணத்திற்கும் பொருளாதார அமைப்புகளுக்கும் குடும்ப பிரச்சனைகளுக்கும் சில தீர்வுகளுக்கும் வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பை மையப்படுத்தின சம்பள உயர்வுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகு வேறு விதமான ஒரு பரிணாமத்தில் கும்பராசி நபர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ராகுவோடைய பலனை இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிகினிங்கில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆரம்பிக்குது. இப்போ ராகுகேது பேச்சுக்கு கூட ஒன்றும் நடக்கலையா? இப்போ ராகுகேது பேச்சில் சொன்ன பலன்லாம் இப்போ தான் நடக்குதுமா, அப்போதைக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராகு என்கிற ஒரு கிரகமே ஒரு ஒரு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான சில சூழ்நிலைகள் தான் செய்யும். இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலை செய்யும் போது கும்பராசி நபர்கள் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற மாட்டீங்க, மாற தெரியாது. புரியுதுங்களா? கும்பராசி நபர்கள் சில சூழ்நிலைகள் புதுசாக நியூவாக எதையும் மாற தெரியாது, பழசையே பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மைண்டு மனசு இப்படி தான் இருக்கும். அதனால சில விஷயத்தை ஒத்துக்காமல் தள்ளி போடுவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ராகு எப்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக பலன் கொடுக்க ஆரம்பிச்சுது. ஆனால் அதை வந்து முழுசாக ஏற்றுக்கிற தன்மையில் கும்பராசி நபர்கள் இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு முழுமையாக ராசியை ஆக்கிரமிச்சதுனால என்ன ஆகுனாக்கா கும்பராசி நபர்கள் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. சரி, நமக்கு வந்து பழசு மேட்ச் ஆகாது போலக்கு, நம்ம தான் வேறு வேற வழியை தான் பார்க்கணும், இதுவே பார்த்துக்கிட்டு தான் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியான சில தூ சூழ்நிலைக்கு நீங்களே தள்ளப்பட்டிருப்பீங்க. இப்போதான் நீங்கள் ராகுக்கு ஏற்ற மாதிரி மாறுறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ராகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகு கொடுக்கக்கூடிய பலனை நிச்சயமாக நீங்கள் வந்து சௌரியமாக அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ராகு எதை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் கும்பத்திற்கு சனியின் வீடாக இருக்குது. மகரம் கும்பத்தில் வரக்கூடிய ராகு எப்போதுமே கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும் சம்மந்தப்பட்ட ராசிக்கு. இப்போ ஜென்ம ராசியில் இருக்கனால நீங்களாகவே சில விஷயங்களை வந்து ரகசியமான செயல்பாட்டின் மூலியமாக வாயை விட்டு வாழ் வாழ்னு போய் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி கத்துறதை விட ரகசியமான சில செயல்பாட்டின் மூலியமாக புரியுதுங்களா? கால நேர சூழ்நிலைகள், இடம் பொருள் ஏவல புலன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான தன்மையை இப்போதைக்கு கையாண்டு அதுக்கேற்ற மாதிரியான உங்களுக்கான சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது, அதெல்லாம் இப்போதைக்கு நடக்கும். ஒரு சாதகமான இடத்திற்கு மாறுவது, சாதகமான நபருடன் பயணிப்பது, சாதகமான விஷயங்களை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகு கும்பராசி நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்துடுவீங்க. ஸோ கும்பத்திற்கு சில விஷயங்கள் லீகலாக நடப்பது நடப்பதற்கு பதிலாக இல்லீகலாக சில விஷயங்கள் நடக்கும். மறைஞ்சு நடக்கும், மறைபொருளாக நடக்கும். அடுத்தவர்களுடன் வெளிப்படையாக எதையுமே தெரியப்படுத்த முடியாத வகையில் நீங்களே சில விஷயத்த இல்லை சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரியான சில சூழ்நிலைகள் அமையும். கடன் பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதேனும் ஒரு மா மாற்று வழியின் மூலியமாக உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள் கிடைக்கும். ஸோ ராகுனாவே டேக் டைவர்ஷன் தான். ஸோ ஒரே பாதையில் பயணிச்சுட்டு இருந்தீங்க, இப்போதைக்கு ஒரு மாற்று பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு வழிவகை ஏற்படும். எங்கே கேப்பு கிடைக்குதோ அங்கே பூந்துருவீங்க. புரியுதுங்களா? ஒரு கட்டுக்கோப்பான சூழ்நிலையில இருந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு மாறக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் ராகு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட் மூலியமாக ஈடுபாடு காட்டக்கூடிய கும்பராசி நபர்கள் ஆன்லைன் மூலியமாக ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகு கை கொடுக்கும். வெளிப்படையாக சொல்லணும்னாக்கா அதற்கு பக்கபலமாக குருவின் பார்வையும் கிடைக்க வர்றதுனால கண்டிப்பாக நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் இப்படி தான் நடக்கும். சம்பள வேலையில் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை சம்பள வேலையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ராகு இப்போதைக்கு வந்து ஒரு ஆக்கிரமிப்புங்கிற சூழ்நிலையில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு மைண்டில் எந்த விஷயங்கள் ஐடியாக்கள் இருந்தாலும் ஜாதக ரீதியாக அணுகுவது நல்லது. அதை விட்டுட்டு நாலு பேர்கிட்ட தெரியப்படுத்தி வாழ் வாழ்ன்னு கத்துவது அது வந்து உங்களுக்கு பலகீனமாக போகும். வாய் இருக்குன்னு இந்த காலகட்டத்தில் உளறிவிடக்கூடாது. இந்த விஷயத்தில் கும்பராசி நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரகசியங்களை காப்பாற்றப்பட வேண்டும். சில விஷயங்களை நீங்கள் வந்து ரகசியமாக தான் செய்கிற மாதிரி வரும். ரகசியம் என்பது அடுத்தவங்க குடியை கெடுக்கிறது கிடையாது. சில விஷயங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பட்டும் படாமல் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சில விஷயங்களை செய்கிற மாதிரி வரும்னு சொல்கிறோம். ஸோ அது அவர் அவர் லெவலுக்கு ஏற்ற அமைப்பில் அது மாறும். அடுத்ததாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்துடன் சம்மந்தப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. செவ்வாய் பன்னிரெண்டில் உச்சம், சூரியன் பன்னிரெண்டில், புதன் சுக்கிரனுடைய அமைப்பு பன்னிரெண்டில். ஸோ பன்னிரெண்டு என்பது மகரத்திற்கு ஒரு சப்போர்ட் செய்யக்கூடிய வகையில் இருந்தாலும் கும்பத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது சொந்த ராசியை போல தான். அப்போது ஏதாச்சும் ஒரு இழக்கிறதா இருந்தாலும் நீங்கள் மனசு வந்து இந்த காலகட்டத்தில் இழக்கிற மாதிரி தான் வரும். அது வந்து தேவை கருதி. ஸோ வெட்டித்தனமான இழப்புகள் போகாது. அது வந்து உங்களுக்கு தேவையான இழப்புகள் தான் போகும். இழப்புகள் என்பது பெரிய நஷ்டம் கிடையாது. ஒன்று ஏற்கனவே அனுபவிச்சதுக்கு, நல்ல விஷயங்களை அனுபவிச்சதுக்கு, ஏற்கனவே வாங்கினதுக்கு இப்போ கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை இப்போ கொடுத்தா கூட பின்னாடி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு விதமான அமைப்புகள் இந்த மாதத்தில் நடக்கும். பன்னிரெண்டில் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொறுப்புகளை அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி விடுறது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்தில் இருந்தீங்கன்னா கூட உங்கள் உடல் சௌரிய அமைப்புகள்லாம் மையப்படுத்தி சில விஷயங்களை கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை தள்ளி விடுறது. செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்குது. ஸோ இது வந்து சகோதர அமைப்புகள், பூமி சம்மந்த பூமி யோகா அமைப்புகள், வீடு நிலம், அடுத்து வந்து வாகன அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறோம்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வச்சுட்டு உங்கள் வேலையை கொஞ்சம் பார்க்கலாம். ஊர் உலக பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்த நீங்கள் அதை தள்ளி வச்சுட்டு உங்கள் பிரச்சனையை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு எப்படி பலனை கொடுக்கும். சுக்கிரனும் புதனும் சுபகிரகமாக இருந்து பன்னிரெண்டில் வருது. அப்போ சுக்கிரன் பாக்கியாதிபதி, புதன் வந்து நட்பு கிரகம். ஸோ ஒன்பது எட்டு ஒன்பது அஞ்சு இந்த மாதிரி கனெக்ட் வந்து பன்னிரெண்டில் வர்றதுனால ஏதாச்சும் நல்ல விஷயங்கள் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த நீங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை, நல்ல காரியங்கள், ஒரு சில விஷயங்களை முன்னாடி என்ன நீங்கள் பண்ணுவது, பின்னாடி இன்னும் இது வரைக்கும் பண்ண நீங்கள் இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை முன்னாடி என்ன பண்ணுவது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் கும்பராசி நபர்களுக்கு ஈடேறும். பன்னிரெண்டு என்பது நஷ்டம் மட்டும் கிடையாது, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சில செலவுகளை குறிக்கும். நல்ல செலவுகள், கெட்ட செலவுகள் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நல்ல கிரக அமைப்புகளை புதிக்குன்னா நல்ல செலவுகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துங்க. அதே சமயம் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் ஆறையும் பார்க்கும் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் சில நெருக்கடி நிலைகள் குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கும்பராசி நம்மளுக்கு மிக முக்கியமான பலனை சொல்லணுன்னாக்கா இந்த மாதத்துலேருந்து இந்த வருஷத்தில் கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை குறைப்பதற்கு உண்டான வழிவகை, மாற்றங்கள், சூழ்நிலைகள், கொஞ்சம் பணம் கிடைக்கிறதுக்கான வழிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாகும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி நமக்கு தொழில் ஒரு முதல் போட்டு பெரிய லெவல்லேருந்து, பார்ட் டைம்லேருந்து, சின்ன லெவல்லேருந்து, தள்ளு வண்டியிலேருந்து, சின்ன கடையிலேருந்து, எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு தொழில், ஒரு பணம் போட்டு ஒரு தொழில் பண்ணக்கூடிய கும்பராசி நபர்கள் பார்ட்னர் அமைப்புகள் மட்டும் சரியாக வராது.
பார்ட்னர் அமைப்புகள் சரி எப்போதுமே சரியாக வராது. அது இப்போதைக்கும் இன்னும் மேட்ச் ஆகாமல் போகுது. அப்படிங்கிறதுனால பார்ட்னர் அமைப்புகள் சரியாக வராது. சொந்தமாக ஏதாச்சும் இறங்கி செய்கிறது கரெக்டாக இருக்கும். பலரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பள வேலையை விட்டு இந்த வருஷத்தில் தொழில் ரீதியாக ஏதாச்சும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் குடிசை தொழில் அப்படி மாதிரிலாம் வச்சுக்கலாம் எல்லாமே. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் வீட்டு ஆளுங்களை மட்டும் பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு தொழில் ரீதியாக நம்ம செஞ்சு ஏதாவது நாலு காசு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அது உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் ரீதியாக சில கடன் வாங்குவது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ சின்ன சின்ன தொழில் அமைப்புகள்லாம் பெரிய லெவலில் கூட சின்ன சின்ன தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் கும்பராசி நபர்கள் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க. அதுக்கு பக்கபலமாக அந்த ஜனவரி மாதம் இருக்கும். ஸோ குரு கும்பராசி நபரை பொறுத்த வரைக்கும் குரு ஆறாம் பாவத்தில் தான் அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு பெரிய விஷயத்தை இல்லை சின்ன விஷயத்தை அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி, சில பேருக்கு சின்ன விஷயம் கூட பெருசாக தெரியும். அப்படிங்கனால பொருளாதார அமைப்புகள் கடன் வாங்கி போட்டு தான் சில விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கடனை வந்து கட்டுறதுக்கான வழி எல்லாமே உண்டு, நிச்சயமாக முடியும். சின்ன லெவலில் கடன் வாங்கி, அதாவது தேவை கருதி உங்களால் என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன லெவலில் கடன் வாங்கி அதுக்கான ஒரு உற்பத்தி செஞ்சு அந்த கடனை அடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறும். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல சூழ்நிலைக்கு வருவீர்கள்.